ராங் நம்பர் எது ராங் நம்பர்னா எதுக்கு எடுத்தேன்றியா நீதான போட்டேன் அடச்சா வைய உம் அடாடே பாகை சம்மந்தி என்ன சம்மந்தி ஆச்சரியமா இருக்குது ஆ வீரமா பேசுறீங்க வீட்டுல சம்சாரம் இல்லையோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லீங்க ஒருத்தர் ராங் நம்பர் போட்டுட்டு அவன் என்னையே பேசுறான் சம்பந்தியா நீங்க குரங்கு வளர்க்குறீங்களா சொல்லவே இல்லையே

இந்த ஜமத்தில் பாக்கியம் கிடையாது இந்த வீட்டில மான ரோஷம் தம்பி சம்சாரத்தை பாருங்க மகா கெட்டிக்காரி சமயம் வரும்போது அம்மாவாறு சண்டை வர மாதிரி இருந்தா கபால் எப்படி விழுவுற தர உடைய மாதிரி அவ வெறும் பயலோட வாசனை இல்லாதவ கால விழுவா ஏமாவ அப்படி இல்லை

இந்த முன் மண்ட நினைச்சவன் யாரு இந்த மண்டைய ஒன்ன மாதிரி அவர் ஒரு சம்பந்தி தான் கொஞ்சம் தள்ளுங்க ஏய்யா உனக்கு அறிவு இருக்கா பொண்ணை கொஞ்சம் புத்தாள்தனமா வளர்க்க வேண்டாம் வந்த மூணாவது நாளே குடும்பத்தை பிரிச்சு தனி குடித்தன போறான்னு சொன்னாலாமே சண்டாளி நானாக இருந்தா வெட்டி போட்டுருவேன் என் பொண்ணு குடும்பம் நடத்துறான் வந்து கண்ணாடி கட்டி பார்யா ஏய் நெஞ்சில சவுரங்குடி வச்சுக்கிட்டவன் மேற்கொண்டு ஒரு வார்த்தை சொல்ல

அது எப்படி சம்பந்தி மன்னிக்கிறது பெத்த புள்ளைய பிரிச்சு தனி குடுத்துற போலாம்னு சொன்ன கழுதிய நானா இருந்தா வெட்டி போட்டுருவேன் என்னமா சொல்ற கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா வரும்போது துப்பாக்கி கொண்டு வராது என் தப்பு உன்னை அப்புறமா கவனிச்சுக்கிறேன்டா யார பாத்துட்டு அடா இன்னைக்கு கடாம் தாகி தான் என்ன வீணா தகராறு நான் சொன்னா சொன்னதுதான் ஆறு மாசம் கழிச்சு உங்க பொண்ணு வர சொன்னேன் இப்ப ஒரு மாசம் ஆச்சு இன்னும் அஞ்சு மாசம் கழிச்சு கூட்டிட்டு வாங்க நீ வாங்க போறான் சம்பந்த நீ வந்து சாவி கொடுத்து காரியத்தை கெடுத்துட்டா இந்த வழக்கம் போல ஆடுவீங்கள உடைங்க போக பைத்திய சம்பந்தி நீங்க கவலைப்படாதீங்க மருமகால இருந்தாலும் ரொம்ப கெட்டிக்காரி அவளை பத்தி உங்களுக்கு தெரியாது எனக்கு தெரியாது ஆ சரி அவகிட்டயே இந்த விஷயத்தை சொல்லி அதை நல்லபடியா முடிச்சு வைக்கிறேன் ஏதோ உங்க ஓத்தையை தான் பெருசா நம்பிக்கிட்டு இருக்கிறேன் வார்த்தை மாத்திர இல்லையா எல்லாமே பெருசுதான் ஆமா பை மந்த் நூத்தி ஐம்பது ராத்திரி நீங்க ஒண்ணும் பேச வேண்டாம் நான் கவனிச்சிக்கிறேன் அவங்களும் அவண்டா அக்காவை கூப்பிட வைக்கிற நீ நிச்சயமா செய்வேம்மா

நீ ஒரு தடவை அவளை பலாத்காரமா அடைஞ்சிட்டீங்கன்னா இல்ல ரசோகம் என்னங்கிறது அவளுக்கும் தெரிஞ்சிடும் ஹலோ வாப்பா ஹலோ டாக்டர் நான் போன்ல சொல்ல இவங்க தான் என் வைஃப் வணக்கம் சொல்லுங்க வணக்கம் வணக்கம் பாத்தா புத்திசாலியா இருக்காங்களே அப்படிதான் நானும் நினைச்சேன் அதுக்கப்புறம் தான் கவனிக்கிறேன் கவனிக்கிறேன் பாலு நீ கொஞ்சம் உட்காரு நான் பேசிட்டு வரேன் என் உடம்பு கொண்டு இல்ல உனக்கு ஒண்ணு இல்ல பாத்து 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 எப்படி பொறுத்து போறாலோ வாம்மா உட்காரு நம்ம வீடு மாதிரிதான் உன் பேர் என்ன ராஜாத்தி வயசு என்ன ஆகுது ஆடி வந்தா இருவத்தி ரெண்டு ஆடாம வந்தா ராஜாத்தி உனக்கு குழந்தைன்னா ரொம்ப பிடிக்குமா ரொம்ப பிடிக்கும் குட்டி குழந்தைன்னு குழந்தை எப்படி பிறக்கும் கல்யாணத்துக்கு அப்புறம் பத்து மாசம் இல்லன்னா ஒரு வருஷத்துல பிறக்கும் குழந்தை பிறக்கிறதுக்கு கல்யாணம் ஆகணும்னு அவசியம் இல்ல அது வேற இது வேற இந்த குழந்தை சும்மா இருந்தா பிறக்காது என்ன பண்ணணும் புருஷன் பொண்டாட்டியும் சந்தோஷமா இருக்கணும் நாங்க சந்தோஷமா தான் இருக்கோம் இந்த சந்தோஷம் வேறம்மா இது ஆ நீங்க ரெண்டு பேரும் ராத்திரி எங்க படுத்துக்கிறீங்க கட்டில்ல ரெண்டு பேரும் ஒரே கட்டு ஒரே கட்டு இல்ல அப்படியே இவ எப்படி சொல்றா ஒரே கட்டு இல்ல படுத்துக்கிறீங்க இந்த மேலே கைய கால என்ன தொட்டா வெட்டிடுவேன் அங்கதான் இடிக்குது பாயிண்ட புடிச்சுட்டேன் நினைக்கிறேன் எப்படி சொல்றது வந்து புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாள் ரஜாத்தி ரஜாத்தி நீ இந்த இல்லற சுகம் தாம்பத்திய ரகசியம் மண்மதிலை இப்படி ஏதாவது புஸ்தகம் படிச்சிருக்கியா கேள்விப்பட்டிருக்கியா இல்ல ரொம்ப கஷ்டம் இவகிட்ட ஜாடையில் சொல்லி பிரயோஜனம் இல்ல ராஜாத்தி நான் சொல்ற மாதிரி நீ கூச்சம் இல்லாம நடந்துகிட்டீன்னா பத்தே மாசத்துல உனக்கு அழகான குட்டி குழந்தை பிறக்கும் எப்படி அப்படி கேளு நல்ல பிள்ளை அப்பா நீ எல்லாம் ஒரு பொம்பளை உனக்கு எல்லாம் டாக்டருங்கிற பட்டம் அ என்ன நீ Cornell பின்னால பார் பண்ண repay நான் unky நீ not reading